Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸ்ங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்கா வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்கா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாம வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்தடுத்து இன்னைக்கு வீடியோ வந்து நிறைய வந்து வரப்போகுது. ஒவ்வொரு கலெக்ஷனா நான் வந்து அப்டேட் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோஸும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இப்போ குயிக்கா வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்க. ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து வீடியோ பார்த்து நீங்க ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. லினனு, ஜூட்டு, டசரு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பாருங்க, தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி ஆஃபர் ரேட்ல எயிட் டென் ரேஞ்ச் தான் வருது. அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லைட் புட்டா வந்துட்டு இந்த மாதிரி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களுக்கு சில்வர் ஜரியில வருது இந்த சாரி. எஸ்பிபி சில்க்ஸ்ல இப்போ ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனே எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர் பண்றதுக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு எம்போஸ்ல வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிரான்ஸ்பரன்சி எல்லாம் தெரியாதுங்க. ரெகுலர் வேர்க்கு ரெகுலர் வேர் இல்லைங்க, உங்களுக்கு ஆஃபீஸ் யூசேஜ்க்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸு, காலேஜ், டீச்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல இருக்குங்க. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ளாட் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஆஃபீஸ் யூசேஜ்க்கெல்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுலேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜூ டைப்ல வரக்கூடிய கலெக்ஷன் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ப்ளூ வித் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு மட்டும்தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்க. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக செக்டு பேட்டர்ன்ல வருது.
இது பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்கு, ரொம்பவே அழகா இருந்தது. இந்த சாரீ பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகா இருந்தது. முந்தி வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் போக ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இந்த ப்ரைஸ்க்கெலாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. அதனால எவ்வளோ குயிக்காக வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி காப்பரில் புட்டா வருதுங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் இது. இந்த ஃபேப்ரிக்லையும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா தாங்க வருது இந்த சாரீ. ரொம்பவே ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது, ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்ஸ் ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இனி அடுத்தது ஆடிக்கு தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரியெல்லாம் ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு ஃபுல்லாமே செல்ஃப் கலர்லேயே தாங்க உங்களுக்கு பிளவுஸு, முந்தி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வரும். செல்ஃப் கலர்லேயே தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் இது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கஞ்சியெல்லாம் வந்து போடணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி வேணும்னாலும் உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் வேணும்னா நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். கஞ்சி போட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி பதினாறு ரூபா தாங்க வருது. ஆயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா இருக்க சாரீ எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ தான். எல்லாமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த மாதிரி உங்களுக்கு ஓணம் சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறீங்கனாலும் இந்த மாதிரி வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்கு. புட்டாவும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகான ஒரு புட்டால வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே கிளாஸியாக இருந்ததுங்க. இந்த சாரியும் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா மட்டும்தான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிளெயினில் அங்கங்கே புட்டா வரும். இது வந்துட்டு சாரியோட கீழே இந்த ஃப்ளீட்ஸ் இருக்கிற செக்ஷனில் இருக்கக்கூடிய பாட்டு தான். இது ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டிங் சாரீ ஃபுல்லாமே இருக்குது. எட்நூ ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் எல்லாம் கொடுத்து பக்கா ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய சாரீ ரொம்ப ரேரு. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. அதனால கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு டிஷ்யூவில் ஃபுல்லாகவே சில்வர். நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி ஃபுல் சில்வர் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஃபுல் சில்வர் ஜரியில இருக்கக்கூடிய சாரீ. அடுத்த வீடியோலையும் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஒன் பை ஒன்னாக வந்துட்டு எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
எல்லாத்துலேயுமே பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல என்னென்ன மாதிரி saree varieties இருக்கு அப்படிங்கறது வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.